அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் எந்த விதமான வரன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ சிம்ம ராசி மற்றும் சிம்மம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான பலன்கள் வரமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே உங்களுக்கு இந்த மீனாட்சி அம்மன் அருளக்கூடிய சகல விதமான பலன்களையும் பெறுவதற்கு நீங்கள் தகுதியானவர்களாக மாறுவீர்கள் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்னென்ன விஷயங்களை சந்திப்பீங்க, எவ்வளோ காரிய தடைகள் இருக்குமா, போன காரியம் ஜெயிப்பீங்களா, என்ன சாப்பிடணும், என்ன கலர் சட்டை போடணும், பணம் வருமா, பணம் வருது அப்படின்னா எவ்வளோ வரும். இன்னைக்கு 60 கோடி பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிம்ம ராசி மெயினாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க அவங்க வந்து பணம் கிடைக்குது இன்னைக்கு அப்படின்னு வந்து ஒரு பிராப்தம் இருக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு 10 ரூபா கிடைக்குது, ஒருத்தருக்கு 10 லட்சம் கிடைக்குது, 10 கோடி கிடைக்குது, 10,000 கிடைக்குது. ஏன் அந்த வேரியேஷன்? அதுதான் கர்மாங்கிறது. நீங்கள் எந்த கர்மாவை சுமந்து பிறந்திருக்கிறீர்களோ அதன் பிரகாரம் தான் தசை நடத்தும் கிரகமே செயல்படும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் மிக மிக அவசியம். அதனால தசா நடத்துகிற கிரகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தினால் கஷ்டம் மட்டும்தான் வரும். நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே தசா நடத்துகின்ற கிரகம் சரியில்லை என்று அர்த்தம். அப்போ பார்வதி அம்மனையே நீங்க வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சகல விதமான பூஜை புனஸ்காரமும் நீங்க செஞ்சு வேண்டுனா கூட பக்கத்திலே வச்சுக்கிட்டா கூட அந்த அம்மாவை வசியம் பண்ணி பக்கத்திலே வச்சுக்கிட்டா கூட அந்த அம்மா கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. நீங்க பெறுவதற்கு தயாராக இருப்பீர்கள் என்றால் கிடையாது, முடியாது. தசை நடத்தும் கிரகம் தான் அங்கே வேலை செய்யும். அதனால தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டுமே உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சகலவிதமான பலன்களும் நற்பலன்களாக மாறும் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். ஓகேங்களா? ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா எப்பயாவது ஒரு வாட்டியாவது நீங்க கெட்டியா பிடிச்சிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஓகேங்களா? ஆக இந்த காணொலிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எவ்வாறு எளிதாக அறிவது அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து எந்த கிரகம் எவ்வளோ நாள் நடத்துது, எத்தனை வருஷம் நடத்துது அப்படின்றதெல்லாம் அதில் போட்டிருக்கோம். அதை பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த காணொலிக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் யாரை வணங்குதல் வேண்டும், எப்படி வணங்குதல் வேண்டும் அப்படின்னு எழுதி போட்டிருக்கேன். அதையும் பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா 366 ஆலயங்கள் இருக்கு அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மூல விஷயம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் மூலவர் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான் மூலவரம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இப்போ நேராக விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்மம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன், அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மீனாட்சி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான பலன்களை உங்களுக்கு வழங்குவார் அப்படின்னா பாருங்க, நீடித்த பிரச்சனைகள், எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, தொடர்ந்த பிரச்சனையா இருக்கிறது ஒருத்தருக்கு வந்து தீராத மனத்துயரங்கள், துன்பங்கள், மனவேதனைகள், இது மாதிரி நீடித்த பிரச்சனை, உடல் உபாதைகள் முதல் கொண்டு, கடன் தொல்லைகள் முதல் கொண்டு, ரொம்ப காலமா என்னை வாட்டுது, நான் தவிக்கிறேன் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை முழுமுற்றாக தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. தரிசனம் செய்யும் பட்சத்தில் நீடித்த பீடைகள் உங்களை விட்டு அகலும் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகேவா? அப்புறம் அதான் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை, நிரந்தர விடுதலையா மாறும். அதாவது விடுதலை கிடைச்சிரும், ஒரு தற்காலிகமானது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நிரந்தர விடுதலை வந்து பார்த்தீங்கன்னா துன்பத்திலிருந்து அங்கதான் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுங்க. அப்புறம் எந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து நீங்க தரிசனம் பண்றீங்களோ, வீட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவனாலயத்தில் உள்ள அம்பாள் இல்ல அம்மன் தெய்வம் சாந்தமாக இருக்கக்கூடிய எந்த அம்மனை நீங்க வணங்கினாலும் இந்த பலன்கள் வந்து கிடைக்கும். ஆனாலும் மதுரை மீனாட்சி என்பது, அந்த அம்மன் என்பது வந்து பார்த்தீங்கன்னா மகிமை வாய்ந்த ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த அம்மாவை வந்து நீங்கள் தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும், சரியான வரைமுறைக்கு வரும். மெயினாக பகலில் தூங்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு வந்து தூக்கம் வந்து கட்டுப்பாட்டுக்குள் வரும். சோம்பேறித்தனம் உங்களை பிடித்து ஆட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டொழிப்பீர்கள்.
டக்குன்னு எந்திரிப்பீங்க. கூப்பிட்ட உடனே ராஜகணபதி அப்படியா அப்படின்னு எந்திரி வராங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சோம்பேறித்தனம் விட்டு விலகும், தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அப்புறம் யாராவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு தொழில், ரெண்டு தொழில், அதுக்கு மேலே நிறைய விஷயத்தில் ஈடுபடுவீங்க. வீட்டுக்கு வந்தால் ஒரு தொழில் இருக்கும், அதை அப்படியே சும்மா பார்த்துக்கிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வெளியில் போனால் ஒரு தொழில் இருக்கும், அப்புறம் நிரந்தரமாக ஒரு இடத்துக்கு போவீங்க. இந்த மாதிரி பல தொழில்களை வந்து கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் நிரந்தரமான நீடித்த வளர்ச்சி எங்கே கிடைக்கும் அப்படின்னா இந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா மட்டும்தான். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் மெயினா இதில் பிறந்தவங்களுக்கு வந்து இங்கே தான் வந்து சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முதல் கொண்டு, அங்கே வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் சிக்கல் பிரச்சனைகள் முதல் கொண்டு, மேன்மேலும் தொழில் வளர்ச்சி இன்னொரு தொழில் அப்படின்னு போகிற அளவுக்கு அந்த வளர்ச்சி வேணும்னா இந்த அம்மா அருளினால் மட்டும்தான் உண்டு. நீங்கள் சும்மாலாம் ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்காதீங்க. அந்த அம்மாவுக்கோட நார்மலாக அந்த அம்மாவோட அனுமதி இல்லாமல் 3 தொழில் 4 தொழிலெல்லாம் பண்ணவே முடியாது, சும்மாவே பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வணங்குனீங்கன்னா, சுபத்துவப்படுத்துனீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சி வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் ஒரு 10 ரூபா உங்ககிட்ட இருக்கு, ஒரு 10 ரூபா சம்பாரிச்சிட்டீங்க இன்னைக்கு, ஓகேங்களா? அந்த சம்பாரிச்சிட்டீங்க, அந்த பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போமே. போயிட்டு இருக்கும்போது ஐயான்னு ஒருத்தர் கேட்குறாரு, 10 ரூபாய் தூக்கி கொடுத்துட்றீங்க. நீங்கள் அந்த 10 ரூபாயே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிங்க, ஓகேங்களா? அதை வந்து என்ன பண்ணீங்க, போகும்போது வழியில் போகும்போது கொடுத்துட்டீங்க ஒருத்தருக்கு. எப்படி கொடுத்தீங்க? தானம் தர்மன்ற பேரில் ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்க. அந்த 10 ரூபா சம்பாரிச்சிங்க இல்லையா, கஷ்டப்பட்டீங்க இல்லையா, மகா உன்னதமாக ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், 10 ரூபான்ட்டு 1000 ரூபா கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 ரூபாயை நீங்கள் சம்பாரிச்சு தான் அனுபவிக்க முடிஞ்சதா? முடியல. ஒரு டீ குடிச்சிங்களா? ஒரு பன்னு வாங்கி சாப்பிட்டீங்களா? அதில் ஒரு கடல மிட்டாயாவது வாங்கி சாப்பிட்டீங்களா? ஏதாவது ஒன்று அனுபவிச்சிங்களா? அனுபவிக்க முடியல. அதுதான் வந்து பிராப்தம். உங்கள்கிட்ட வருது, இருக்குது, அது ஒருத்தருக்கு தர்மமாக கொடுத்துட்றீங்க, அதனால புண்ணியம் வருது, அது செகண்டரி, அது வேற சாப்டர். ஆனால் நீங்க அனுபவிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள். எந்த விஷயத்துக்காக பொருத்திக்கிங்க அதை. உங்ககிட்ட வந்து விலை உயர்ந்த சேர் ஒன்று இருக்கு, 15,000 ரூபா போட்டு 20,000 ரூபா போட்டு ஒரு சேர் வாங்கினா உட்காடுறீங்களா அதில்? ஆனால் இருக்கு, உட்காடுறீங்களா? அதுதான் அனுபவிக்கிறது. அதே மாதிரி விவசாய நிலம் வந்து 10 ஏக்கர் வச்சிருக்கிறீங்க, 10 ஏக்கர் வச்சிருக்கீங்க, தரிசா கிடக்குது, பெரிய கோடீஸ்வரன் சொல்லி சொல்லலாம் அந்த இது பிரகாரம். ஆனால் நேராக போகிறீங்க, டீ கடைக்கு போகிறீங்க, வர்றீங்க, அதில் ஒரு விவசாயம் இல்லை, தரிசாக கிடக்குது, அனுபவிக்க முடிஞ்சதா? அதனால முடியல இல்லை. அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். இந்த அனுபவித்தல் எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு பிராப்தம் வேணும். தனக்கு என்ன நடந்தது, எனக்கு நான் வந்து என்னை பார்த்துக்கிட்டனா, நீ வாழ்க்கையில இவ்வளோ வாழ்ந்தடா, இவ்வளோ வாழ்ந்த, பெரியவங்கெல்லாம் இதான் சொல்றாங்க, நீ இவ்வளோ வாழ்ந்த, நீ உனக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டியா, உன்னை நீ நேசித்தாயா, இதுதான் வந்து வீடு பேருங்கிறது. ஓகேங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த அனுபவித்தல் போனீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் இதை வந்து பொருத்திக்கிங்க. ஒரு சந்தோஷத்தை வந்து அனுபவிக்கிறது, அந்த மாதிரி அனுபவித்தல் அப்படிங்கிறது வந்து இந்த அம்மாவை நீங்க தரிசனம் பண்ணா மட்டும்தான் அந்த பிராப்தம் அப்படிங்கிறதே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மேலும் எல்லா விஷயத்திலும் அந்த அதை வந்து பொருத்திக்கணும் நீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, லைஃப் பார்ட்னர் இருக்காங்க இல்லைங்களா? நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ, இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க அவங்களுடைய ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் தீரும். நீங்க ஒவ்வொரு முறையும் கால் எடுத்து வைக்கும் போதும் அவங்களுக்கு பரிகாரம் பண்றதான் வந்து அர்த்தம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இதுவும் ஒரு விஷயம் அங்க போனீங்கன்னா. அதே மாதிரி மருத்துவமனை மூலம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னா நல்ல மாதிரி சால்வ் ஆகணும். பிரச்சனையிலேருந்து கரெக்டாக மருத்துவமனை மூலம் ஒரு ஆப்ரேஷனோ இல்லை வந்து ஒரு செக்கப்போ இல்லை வந்து ஒரு நீடித்த நோயோ விட்டு போகணும், மருத்துவமனை மூலம்தான் அகலும் அப்படின்னா இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா ஒரு கும்பிடிக்க வச்சுங்க, கும்பிடிக்கன்னு சொல்லுவாங்களே, வேண்டுதல், வேண்டுதல் வச்சுட்டு போங்க, நல்ல மாதிரி திரும்பி வருவீங்க. அப்போ போயிட்டு அந்த கும்பிடிக்கையை வந்து நிறைவேற்றுங்க. இது வந்து ஆகச்சிறந்த ஒன்று. மருத்துவமனை மூலம் சகலவிதமான விஷயங்களுக்கும் உங்களுக்கு தீர்வு கிட்டணும் அப்படின்னா இந்த அம்மா வந்து நல்ல மாதிரி அருளினால் மட்டும்தான் மருத்துவமனையிலேருந்து வெளியே வருவீங்க. அதே மாதிரி இடமாற்றங்கள், இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு குறிக்கோளாக வச்சுட்டு இருக்கீங்க, இந்த இடத்துக்கு போகணும், நாங்கள் எல்லாமே அங்கே போயிடணும், அங்கே போயிட்டு பெருசாக வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணணும், அங்கே நிரந்தரமாக தங்கணும், அது வெளிநாடாக இருந்தாலும் சரி நிரந்தரமாக தங்கணும், இந்த மாதிரி சகல விதமான விஷயங்கள், இடமாற்றங்கள், அது வந்து சுபத்துவமாக இருக்கணும், உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கணும் அப்படின்னா இந்த அம்மா கிட்ட கும்பிடிக்க வைங்க, கண்டிப்பாக நிறைவேறிடும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சீக்கிரமாக இடமாற்றம் நடப்பதற்கான வழிகள் வந்து பிறக்கும். அப்புறம் விரயம் ஆகிட்டே இருக்கு, நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எனக்கு கையில் நிற்க மாட்டேங்குது, விரயம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த அம்மாவை வந்து வேண்டுங்கன்னா மனசில் நல்லா நினச்சிக்கிட்டு வேண்டணும். விரயமாகுது எனக்கு, எனக்கு இந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்துங்க, இனிமேல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வேண்டணும்.
அட்லீஸ்ட் இந்த அம்மாவை நீங்கள் வேண்ட வேண்ட சுப விரயமாவது மாறும். செலவு வந்து கையில் பணம் தங்காமல் போகுது இல்லையா, கையில் பணம் தங்கும், சுபமாக செலவு பண்ணுறது வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஒரு நல்ல விஷயத்துக்கு பண்ணுறது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுறது, இந்த மாதிரி சுபத்துவமான விரயமாக மாறிவிடும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்புறம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கிறது. நிறைய பேர் எப்படிலாம் ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா? எனக்கு ஏதோ இருக்குது, உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு தெரியல, யாரும் கரெக்டாக சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு பயம் வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது இவங்கெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்களோ, இவங்கெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்களோ, ஒரு செய்வனை பண்ணிட்டாங்களோ, ஒரு பயம் கலந்த உணர்வு எப்பயுமே இருக்கிறது. ஐயோ இவனா யாரை பார்த்தாலும் பயப்படுறது. இந்த கமலஹாசன படத்தில் வருமே, யானை கண்டால் பயம், பூனையை கண்டால் பயம், வேலை கண்டால் பயம், பயம் பயம் பயம், அந்த மாதிரி நீடித்த பயம் வந்து மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா ஓடி போயிடும் இந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா. ஓகேங்களா? அதே மாதிரி எப்பயுமே அந்த பயத்தில் வந்து இன்னொரு பயம் இருக்கு, நம்மளுக்கு அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு மரண பயம். இந்த மரண பயத்தையும் போக்கக்கூடிய விஷயம் வந்து அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி மெடிடேஷன், கடவுளை அடைதல். நம்ம சிவனெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சோங்களேன், நம்ம வந்து அழகாக சொல்லிட்டோம், திருவண்ணாமலை போனால் என்ன நடக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி இல்லை, அவர் மிகப்பெரிய மகான். நீங்கள் எந்த இடத்துக்கு போய் நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளும் கூட குரு கூட சேர்ந்து மெடிடேஷன் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் சிவன் அருளினால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த வீடு பேரு அப்படிங்கிறத, முக்தி அப்படிங்கிறதே கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம் 2000 பேர் வந்து நடத்துகிறாங்க, 10 பேரை கூப்பிட்டு உட்காரச்சு இந்த மாதிரி இந்த மெடிடேஷன் சொல்லி தராங்க அப்படின்றாங்க இப்படின்றாங்க. எல்லாமே ஒரு லிமிட் தான், எல்லாமே ஒரு லிமிட்டு தான். 12ஆம் இடம் வேலை செய்யணும், 12ஆம் இடம் வேலை செய்யணும். அந்த 12ஆம் இடம் வேலை செஞ்சாதான் மெடிடேஷனில் வீடு பேரில் முக்தியில் வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மையாக மாறணும் அப்படின்னா அந்த அம்மாவை வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அப்போ கூட சிவன் தான் உங்களை வந்து ஆட்கொள்ளணும். அப்போ தான் வந்து உலக விஷயங்கள்லேருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. அப்பையும் இந்த அம்மா இடம் கொடுத்தா மட்டும்தான் அந்த தியானம் மெடிடேஷன் அப்படிங்கிறது வந்து உலக பற்றிலிருந்து வெளியே வரணும்னா அந்த அம்மா தான் இடம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சிவனையே தெரியும் உங்கள் கண்களுக்கு. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை, இதுலேயும் சம் பங்கு இருக்கு. முழுவதுமா அப்படின்னா நம்ம பிறந்த நேரத்தில் இதுவே ஒரு காரணமாக கூட அமைஞ்சிடலாம். அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிங்கன்னா திருமண தோஷங்கள் இருப்பின் விலகும். வேற இடம் ஆதிபத்தியத்தில் வந்து வேற பாவத்தில் வந்து திருமண தடைக்கான ஒரு முகாந்திரம் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி தான் போகணும். ஆனால் இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிற விஷயத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களும் இருக்குது. அந்த 12ஆம் இடம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சுபத்துவப்படுத்துனீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட திருமண தோஷங்கள் வந்து உங்களை விட்டு விலகிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி அதிகார இழப்பு, நல்லா வாழ்ந்துட்டு இருப்பீங்க, ஒரு தசா காலம் வரும், கீழே இறக்கி விட்டுரும். அந்த தசா காலம் எப்படி அது சுபத்துவம் இல்லாமல் தசை நடத்தும், அப்போ மாட்டிக்குவோம். அப்போ தான் வந்து பல கற்பனைகள் வரும், நம்ம இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், நான் பாரு எப்படி வரேன்னு நினைக்க வைக்கும் அந்த கிரகங்கள். அப்படி நினைக்க வச்சாதானே நீ போய் மாட்டுவே. அப்போது அந்த தசா காலம் வந்து ஒரு 10 வருஷமோ 7 வருஷமோ 6 வருஷமோ இல்லைன்னா 18 வருஷமோ 16 வருஷமோ 19 வருஷமோ 17 வருஷமோ நடத்திட்டு போயிருக்கும். அப்படி நடத்தும்போது ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப லாங் டைம் தசை அப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஃபஸ்ட் ஹாஃப் கஷ்டத்தை கொடுத்துரும், பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி விட்டுட்டு போவோம். இந்த மாதிரிலாம் நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸ் வந்து கீழே இறக்கிடுவாங்க. வீடு இழப்பு, வருமான இழப்பு, சொத்துக்கள் இழப்பு, வண்டி வாகன சேதங்கள், இது மாதிரி சொல்லலாம், நிறைய சொல்லலாம். இந்த கௌரவ இழப்பு இருக்கு பாருங்க, அது மாதிரி ஒரு துயரம் உலகத்திலே இருக்காது. நம்மளை பார்த்து சார் அப்படின்னு சொன்னவன்லாம் இன்னைக்கு யோ அப்படின்றானே அப்படின்ற ஒரு அந்த கௌரவ இழப்பு, அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மன துன்பம் ஏகப்பட்டது. அந்த மாதிரி இழப்பை வந்து ஈடு கட்டுறது இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இழந்த அதிகாரத்தை, இழந்த தன் நிலை இழத்தல், அதை வந்து மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த அம்மா கிட்ட தான். நீங்க போனீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவீங்க. ஆனால் தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டுமே இது கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த சகலவிதமான பரிவர்த்தனைகளும் சரி, இங்கேயே இருந்துக்கிட்டு ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கிறது, இல்லை டாலர்ல வந்து அமேசான்ல போட்டு சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் போய் நான் படிக்கிறேன், வெளி மாநிலத்தில் போய் நான் படிக்கிறேன், வெளியூரில் போய் நான் படிக்கிறேன், அந்த மாதிரி படிப்பு சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு, வெளிதேசம், வெளியூர், வெளிமாநிலம் இங்கெல்லாம் ஒரு ஏஜென்சி எடுக்கிறேன், தொழில் பண்றேன், வியாபாரம் பண்றேன், வாணிபம் பண்றேன், எல்லாமே ஒண்ணுதானா? இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஒப்பந்தம் பண்றேன் வெளிநாட்டில், இந்த அளவுக்கு எந்த ஒரு வெளிநாட்டு விஷயங்கள்ல இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் வந்து அவ்வளோ அருமையான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த அம்மா கிட்ட தான் இருக்குது கையில் எல்லாமே. அங்கேயே வந்து கிரீன் கார்டு வாங்கணும், அங்கேயே தங்கணும், அங்கேயே வேலை செய்யணும், ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே செட்டில் ஆகணும், எனக்கு இந்தியாவே பிடிக்கல, தமிழ்நாடே பிடிக்கல, இந்த விஷயம் எல்லாமே மொத்தமாக அந்த கையெல்லாம் அந்த அம்மா தான் வச்சிருக்காங்க. நீர் ராசி சரராசி அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வெளிநாடு சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, சிக்கல் இருக்கா இந்த அம்மா மேல பாரத்தை போட்டு கும்பிடிக்க வச்சுட்டு போங்க, வந்து நிறைவேற்றுங்க, ஆகச்சிறந்ததாக உங்களுக்கு மாறும். எப்படி இருந்தாலும் இந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகியே தீரும். ஒரு புத்தி நடத்துறதோ, ஒரு அந்தரம் நடத்துறதோ, ஒரு பிரணவம் ஆகிறதோ, ஒரு சூட்சமம் நடக்கிறதோ, எப்படி இருந்தாலும் இந்த அம்மா வந்தே தீருவாங்க. ஒரு தசையில புத்தியோ அந்தரமோ பிரணவமோ சூட்சமோ ஏதோ ஒன்று டச் ஆகும். அந்த நேரத்தில் டக்குன்னு கிளிக் ஆகும். அதனால தான் சொல்றது, கும்பிட்டு வச்சுக்கணும், தசை நடத்துகிற கிரகத்தையும் கும்பிட்டு வச்சுக்கணும். பாருங்க, ஒரு விஷயம் சக்சஸ் ஆகிடும். இந்த இப்போ நாங்கள் உங்களுக்கு டைம் சரியில்லை சொல்ற மாதிரி போய் வேண்டுறீங்க, ஓகேங்களா? நல்லா வேண்டுறீங்க, வரீங்க, வேண்டுறீங்க, வரீங்க, நம்பிக்கையா இருக்கிறீங்க. அந்த அம்மா ஒரு புத்தியோ ஒரு அந்தரமோ ஒரு பிரணவமோ ஒரு சூட்சமமோ நடத்தும் பொழுது ஒரு மடங்கு கொடுக்க வேண்டிய இடத்துல முன்னாடியே நீங்க கும்பிட்டு வச்சதுனால 1000 மடங்கா உங்களுக்கு பலன்கள் திருப்பி வரும் நல்ல விதமாக அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மேலும் நீண்ட தூர பிரயாணங்கள், யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள், சேது குளியல், சேது குளியல்னா ஒன்றும் இல்லை, ராமேஸ்வரம் தான், ஓகேங்களா? இந்த மாதிரி நான் காசிக்கு போகணும், இந்த மாதிரி யாத்திரைகள், பக்தி மார்க்கம் சார்ந்த பயணங்கள், நெடுந்தூர பிரயாணங்கள், இது எல்லாமே சுபத்துவமா உங்களுக்கு முடியணும் அப்படின்னா இந்த அம்மா தான் கொடுக்கணும், ஓகேங்களா? ரொம்ப நல்ல விஷயமா அருள்வாங்க. உங்களுக்கு தங்கு தடையின்றி நிம்மதியான நல்ல கடவுள் அருள் வந்து கிடைக்கும், நிம்மதியான போக்குவரத்தா உங்களுக்கு வந்து மாறும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் பரோ உபகார சிந்தனை அப்படின்னா என்னது? உதவி மனப்பான்மை. அதுல தான் மனித நேயம் இருக்கு, அதுல தான் மனித நேயம் இருக்கு. இந்த பரோ உபகார சிந்தனை வந்து அதிகமாகும். உதவி செய்தல், உதவி மனப்பான்மை, இதெல்லாம் ஜாஸ்தியாகும். பாருங்க, அறம் சார்ந்த தர்மம்னா என்னடா அறம் சார்ந்த தர்மம் அப்படின்னா, நீங்க போன பாக்கெட்ல 10 ரூபா வச்சுட்டு போகும்போது யாராவது ஒருத்தர் ஐயான்னு கேட்டாரு, கொடுத்துட்டாரு அப்படின்றீங்க, கொடுத்துட்டு போயிட்டீங்க இல்லையா, அது தர்மம் தான், ஓகேங்களா? ஆனா அறம் சார்ந்த தர்மம்னு ஒண்ணு இருக்கு. நீங்க எப்பேற்பட்ட தர்மம் பண்ணாலும் சரிங்க, அது ஆகச்சிறந்த தர்மமா கிடையாது. எது அறம் சார்ந்த தர்மம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்ககிட்ட பணம் இருக்கு, பெரிய வீடு இருக்குது, நல்ல கட்டில் மெத்தை இருக்கு, இன்பமான தூக்கம் வரும், ஒரு ட்ரெஸ் எடுத்தா பெரிய அந்த ட்ரெஸ்ஸு என்னமோ சொல்லுவாங்களே, அந்த பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு பொம்மைங்கெல்லாம் வெளியுமே, ரைமான்ஸ், அந்த மாதிரி இடத்துல போய் எடுக்க முடியும். பெரிய ஷோரூமில் போய் துணிமணிகள் வாங்க முடியும். உங்களால் என்ன வேணாலும் செய்ய முடியுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கிறீங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்னா மல்டி குஷினா ஹோட்டலில் போயிட்டு உட்காந்து எலுமிச்சம்பழம் சாறில் கை கழுவிட்டு வர்றவங்கலாம் இருக்கிறீங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கிறீங்க. ஆனால் இதில் ஒரு அறம் சார்ந்த தர்மம் இருக்கு. இதுதான் வந்து வாழ்க்கையை வந்து மேம்படுத்தும். என்ன அப்படின்னா, ஒரு சாப்பிட போறீங்க, ரோட்டு கடை ஓரத்தில் இருக்கிற அம்மா கிட்ட போய் இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா அது அறம் சார்ந்த தர்மம். எவ்வளோமான்னு கேட்டுட்டு 30 ரூபா ஆச்சுன்னா அப்படின்னா அந்த 30 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க பாருங்க, உங்களால் முடியும். ஃபார்ச்சுனர் காரில் போயிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பண்ணுறீங்க, ஆனால் உங்களால் மட்டும்தான் முடியும். ஆனால் நீங்கள் அது மாதிரி பண்ணாமல் ரோட்டு கடை ஓரத்தில் இருக்கிற அம்மாட்ட இட்லி வாங்கி சாப்பிட்றது அது அறம் சார்ந்த தர்மம். ஒரு ரோட்டு கடையில் வந்து செருப்பு வித்துட்டு இருக்கான், அந்த செருப்பு போதுனான்னு எனக்கு போய் அங்கே செருப்பு வாங்கி போடுறீங்க, 150 ரூபா சொல்கிறாரு, இல்லை அவரே வந்து 500 ரூபா சொல்கிறாரு, அவருக்கு 500 ரூபா கொடுக்குறீங்க. அறம் சார்ந்த தர்மம். ரோட்டு கடை ஓரத்தில் டிஷர்ட் போட்டு வித்துட்டு இருக்காங்க, ரோட்டில் வந்து ஹேங்கரில் மாட்டி வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் ரெய்மான் ஷோரூம் போய் எடுக்க வேண்டிய ஆள், ஆனால் அங்கே போகாமல் எனக்கு இது போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்து ஒரு 10 டிஷர்ட் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து 500 ரூபா ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 1000 ரூபா கொடுத்துருவாங்க. அறம் சார்ந்த தர்மம். இதுதான் வந்து இது வந்து அருமையான ஒரு விஷயமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அமையும். நீங்கள் வந்து வேண்ட வேண்ட வேண்ட. அதே மாதிரி வைத்திய செலவு அளவுக்கு அதிகமாக எப்போ பாரு எனக்கு ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு போய்கிட்டு வந்துக்கிட்டு இந்த வைத்திய செலவாக இருக்குது, வீட்லேயும் சரி எனக்கும் சரி, மெயினாக உங்களுக்கு வைத்திய செலவாக இருக்குது அப்படின்னா அது வந்து மட்டுப்படும், கட்டுப்படும். நிறைய மாத்திரை திங்கிறது, நிறைய மருந்து மாத்திரைகள், இந்த எப்போ பாரு ஏதாவது இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்திலேயே பொழுது போயிடுது, டிஃபன் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றேன்டா மாத்திரையை அப்படின்றவங்களாம் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த நிலை மாறணும் அப்படின்னா இங்கே அம்மாவை போய் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக மாறிடும். அதே மாதிரி 2 இடத்துல வேலை செய்யறது, ஒரு இடம் போயிட்டு இருக்கீங்க ஏற்கனவே, இன்னொரு இடத்துல வேலை செய்யறதுனாலும் சுபத்துவமாக மாறும். அதே மாதிரி முதல்ல எடுத்த உடனே சொன்னதுதான், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிரந்தரமாக ஒரு விடுதலை வேணுமா, இந்த அம்மாவை நம்பி போனீங்க கால் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிரந்தர விடுதலை கிடைக்கும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பூஜை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லா சிவன் ஆலயத்திலையும் முதல்ல வந்து சிவனுக்கு தான் பூஜை நடக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் முதல்ல மீனாட்சி அம்மனுக்கு தான் பூஜை நடக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அப்புறம்தான் சிவனுக்கே வந்து நடத்தப்படுகிறது அப்படின்னு வந்து அருளப்படுகிறது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி இந்த அம்மனை வந்து எப்படி வணங்குவது அப்படின்னா, அம்மனோட காரகங்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா உங்களுக்கு எல்லாமே மாறும். என்ன ஒயிட் ஷர்ட்டு, பழுப்பு நிற ஷர்ட்டு, மங்கள் கலரில், என்னவோ கலர் சொல்லுவாங்களே, இந்த பழுப்பு கலர், பழுப்புனா வெள்ளையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்கலாக இருக்கும். அந்த மாதிரி துணிமணிகளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது, திங்கக்கிழமை மெயினாக யூஸ் பண்ணுறது, இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து வேணுனீங்கன்னா சீக்கிரமாக நடக்கும். அதே மாதிரி நெல் ஊற வச்ச அந்த வாட்டர் இருக்குது பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு ஊற போட்டு திங்கக்கிழமை காலையில் 6 மணிக்கு எழுந்திருச்சு அந்த சந்திர ஓரையில் 6 to 7 அந்த நெல் ஊற வச்ச வாட்டரை குடிச்சிங்கன்னா அதை அந்த அம்மாவோட காரகம் வந்து அருளப்படும், உங்களுக்கு உடம்பு முழுக்க பரவும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க. அதே மாதிரி மல்லிகைப்பூ செடி வீட்டு பக்கத்தில், முருங்கை மரம் வீட்டு பக்கத்தில் வச்சு நட்டு வச்சு வளர்த்துறது, அதுக்கு வந்து முதல் நீராக வந்து நெல் ஊற வச்ச நீரை ஊற்றி வளர்க்குறது. அது காயவே விட்டுறக்கூடாது, ரொம்ப நாள் தண்ணி ஊற்றி பாதுகாத்து க்ளீனாக வளர்த்தெடுத்து அது ஒரு சந்தோஷத்தை தரும். அடிக்கடி பார்வையில் படும், அது நிம்மதியை கொடுக்கும். விருட்ச சாஸ்திரம் சொல்லுதுங்க, விருட்ச சாஸ்திரம் சொல்லுது, பாவம் போயிடும் பையா, பாவம் போயிடும், பிடிச்ச பீடை விட்டு விலகும் யான்குது விருட்ச சாஸ்திரம். ஓகேங்களா? அப்புறம் அந்த அம்மாவுக்கு வந்து திங்கக்கிழமையில இதெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப திருப்தியாக இருக்கிறீங்க, தசா நடத்துகிற கிரகத்தையும் அனுசரிக்கிறீங்க, திருப்தியாக இருக்கிறீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து பச்சரிசியில் ஒரு பொங்கல் வச்சு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.